தகாத உறவுக்காக இரண்டு குழந்தைகளை கொன்ற குன்றத்தூர் அபிராமிக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. கள்ளக்காதலுக்காக இரண்டு குழந்தைகளை கொன்ற குன்றத்தூர் அபிராமி குற்றவாளிக்கு காஞ்சிபுரம் நீதிமன்றம் வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், குன்றத்தூர் அபிராமிக்கு வாழ்நாள் சிறை தண்டனை விதித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரை சேர்ந்தவர் அபிராமி. இவரை அவ்வளவு எளிதாக தமிழ்நாடு மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள். இவர் டிக்டாக் மற்றும் ரீல்ஸ் வீடியோ மூலம் பிரபலமாகி பிரியாணி கடைக்காரருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டு கள்ளக்காதலுடன் உல்லாச வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தான் பெற்ற குழந்தைகளை விஷம் வைத்து கொலை செய்த கொடூர குற்றவாளியான அபிராமி இப்போ இவர் இது இந்த கொலை சம்பந்தமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வழக்கானது நடைபெற்றது. இது தொடர்பான வழக்கு செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் நீதிமன்றம் மகிழா நீதிமன்றம் துவங்கப்பட்ட பிறகு இந்த வழக்கு காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கு விசாரணைகள் கடந்த பதினைந்தாம் தேதி நிறைவந்தது. அப்போது நீதிமன்றத்திலும் பிரியாணி அபிராமி மற்றும் அவரது கள்ளக்காதலர் மீனாட்சி சுந்தரம் ஆகியோர் நேரில் ஆஜராகினர். அதனைத் தொடர்ந்து இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் அவருக்கு தண்டனையானது விதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிறிது நேரம் தாமதமாகவே கோர்ட்டுக்கு அழைத்து வரப்பட்டார். அதன் மீ அதனால் கோர்ட்டில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இவர்கள் இருவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை மற்றும் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ப உ செம்மல் அவர்கள் இருவரையும் அவர்களிடம் கேட்டறிந்து பின்பு அவர்களுக்கான குற்றங்களை தற்போது அறிவித்துள்ளார். அந்த வகையில் இவர்கள் இருவரும் ஆயுள் ஆயுள் தண்டனை வழங்கினால் போதாது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையிலேயே இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி ஐயாயிரம் ரூபாய் ஃபைனும் போட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி குன்ற குற்றம் தண்டனைக்கு முன்பாக சிறிது கதைகளையும் தெரிவித்து அவர் தண்டனை விவரங்களை தெரிவித்துள்ளார். ராஜலட்சுமி,
தற்போது காஞ்சிபுரம் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. இது குறித்து மேல்முறையீடு செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதா?
தற்போது தற்போது மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஐ ப உ செம்மல் அவர்கள் இது அதாவது இதற்கு உதா உதாரணமாக பல்வேறு க குழந்தைகள் கதைகளை தெரிவித்தும் மற்றும் அவர்களுக்கு இதனால் இவர்கள் மட்டுமல்லாமல் இவர்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி இந்த தற்போது இவர்களுக்கு எந்த விதமான இதுவும் வழங்கக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ராஜலட்சுமி,
வேறு என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது விஜயன்?
நான் கடந்த ஏழு ஆண்டுகளாக சிறையில் உள்ளேன். எனக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என அபிராமியும் மற்றும் சுந்தரேசனும் கேட்டிருந்தனர். அதற்கு நீதிபதி தர மறுத்துவிட்டார். மேலும் இதுபோன்ற குற்ற செயல்களில் யாரும் இனிமேல் ஈடுபடக்கூடாது என்ற உதாரணத்திற்காகவே இவ்வாறு தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ராஜலட்சுமி.
விஜயன், தற்போது என்னென்ன வாதம் பிரதிவாதம் வைக்கப்பட்டது, அது குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
அதாவது காலை பத்து முப்பது மணி அளவில் அழைத்து வர நிலையில் அவர்கள் தாமதமாக வந்தனர். இதனால் ஆய்வாளர் மீது கடும் கோபம் அடைந்த மாவட்ட நீதிபதி ஆய்வாளருக்கு நூற்றி எழுபத்தி நான்கு, நூற்றி எழுபத்தைந்து, நூற்றி எழுபத்தாறு ஆகிய பிரிவுகளின் கீழ் உங்கள் கடமையை செய்யாததற்கு உங்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யலாம் என்று தெரிவித்தார். மேலும் அவர் தனது குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லை என தெரிவித்தார். இது போன்ற காரணங்கள் தெரிவிக்கக்கூடாது என ஆய்வாளர் மீதும் தெரிவித்தார். மே மேலும் அவர் வந்து கோர்ட்டுக்கு அழைத்து வரும்பொழுது அவரை முகமூடி, அது துப்பட்டாவால் முகமூடி மூடி வந்தார். இதனை ஏன் அவர்களுக்கு முகமூடி கொடுத்தீர்கள்? அவர் அவர் துப்பட்டாவால் தனது உயிரை நீத்து கொண்டால் என்ன செய்வீர்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விஜயன்.